தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, பொதுக்காலத்தின் 19ஆம் ஞாயிறு நாம் இறையாட்சிக்கு உட்படுத்தப்பட்டு விட்டோம் என்று உணர்ந்தால், நம் செல்வங்களை கொண்டு தர்மம் செய்துவிட்டு, வீட்டின் உரிமையாளர் திருமண விருந்திற்கு சென்றுவிட்டு இரவில் எச்சாமத்தில் வந்தாலும் அவருக்காக காத்திருந்து விழிப்போடு இருந்து கதவை திறக்கின்ற பணியாளர்களுக்கு ஒப்பாக நாம் விழிப்பாய் இருக்க வேண்டும் என்று நமக்கு அழைப்பு விடுக்கின்றது. தானம், தருமம், தவம் என்றால் என்ன? நம்மை சாராத ஒரு நபருக்கு கைமாறு கருதாமல் நாம் செய்வது தானம், அன்னதானம், கோதானம் போன்றவை. தருமம் என்பது ஒரு சமூகத்திற்கு கைமாறு கருதாமல் செய்வது. பள்ளிக்கூடம் கட்டுதல், நீர்நிலைகளை ஏற்படுத்தி கொடுத்தல், சாலைகளை அமைத்து கொடுத்தல் போன்றவை. தவம் என்பது இவற்றை இடைவிடாமல் செய்வது. இவற்றை இடைவிடாமல் செய்வதனால் நாம் நம்மளுடைய செல்வங்களை இழந்து விட மாட்டோமா, வறுமையுற்று விட மாட்டோமா என்றால், விவிலியத்திலே வாசிக்கின்றோம், வானத்து பறவைகளை பாருங்கள், அவை விதைப்பதுமில்லை, அறுப்பதுமில்லை, களஞ்சியத்தில் சேர்த்து வைப்பதுமில்லை, வானக தந்தை அவற்றிற்கும் உணவளிக்கின்றார். அவற்றை விட மேலானவர்கள் அல்லவா நாம்? நமக்கு இறைவன் உணவளிக்க மாட்டாரா? இரண்டாவது, இந்த செல்வங்களை ஏன் நாம் இழக்க வேண்டும் என்றால், விவிலியத்திலே வாசிக்கின்றோம், பிணம் எங்குள்ளதோ அங்கே கழுகுகள் கூடும், பணம் எங்குள்ளதோ அங்கே நமது மனம் செல்லும். அதனால் இறைவனை நாம் அடைவதற்கு, நினைப்பதற்கு இந்த செல்வமானது தடையாக இருக்கின்றது. தானம், தர்மம், தவம் என்கின்ற வழியிலே செலவழிக்கின்ற பொழுது இறைவனை அடைவதற்கு அச்செல்வங்களே நமக்கு துணையாகவும் இருக்கின்றது. நாம் விழிப்பாய் இருக்க வேண்டும் என்று பார்க்கின்ற பொழுது எப்படி நம்மை தயாரித்து கொள்ள வேண்டும் என்றால், நாம் நம்மை சுத்தி செய்ய வேண்டும், சுத்தம் செய்ய வேண்டும். இந்திரிய சுத்தி, கரண சுத்தி என்று நாம் வாசித்து இருப்போம். இந்திரியம் என்பது மெய், வாய், கண், மூக்கு, செவி. கரணம் என்பது மனம், சித்தம், புத்தி, அகங்காரம். இவற்றை நாம் தூய்மைப்படுத்த வேண்டும். எவ்வாறு தூய்மைப்படுத்த வேண்டும் என்றால், இந்திரிய ஒழுக்கம், கரண ஒழுக்கம், ஜீவ ஒழுக்கம், ஆன்ம ஒழுக்கம் என்று ஒழுக்க வழிமுறைகள், நெறிமுறைகள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றன. நம்மளுடைய புலன்களை நாம் எவ்வாறு செயல்படுத்த வேண்டும் என்பது அங்கே நமக்கு சொல்லப்பட்டிருக்கின்றது. அவ்வாறு நாம் செய்கின்ற பொழுது நம்மளுடைய சிந்தனை, சொல், செயல் அனைத்தும் தூய்மை உள்ளதாக இருக்கின்றது. பிறருக்கு நன்மை செய்யக்கூடியதாகவும் இருக்கின்றது. இவ்வாறு நாம் சுத்தம் செய்து வைத்திருக்கின்ற பொழுது இறைவனுடைய வருகையை எதிர்பார்க்கலாம். நாம் நம்மை தயாரித்து விட்டோம் என்றால் இறைவன் நம்மிலே வந்து குடிகொள்ளுவார். அவ்வாறு குடிகொள்ளுகின்றவர் நமக்கு எல்லா வகையான அமுதங்களையும் கொடுத்து இரவாமையையும் கொடுப்பார் என்பதனை நாம் வருகின்ற பாடலிலே வாசிக்க முடியும். அலங்கரிக்கின்றோம் ஓர் திருச்சபை, அதிலே அமர்ந்து அருட்சோதி கொண்டு அடிசிறியோமை வளம் பெறும் இரவாத வாழ்வில் வைத்திடவே வாழ்த்துகின்றோம், முன்னர் வணங்கி நிற்கின்றோம். விளங்கியது இருளெல்லாம் விடிந்தது பொழுது விரைந்தெமக்கு அருளுதல் வேண்டும் இத்தருணம். இலங்கு நற்றருணம் எம் அருட்பெரும் சோதி எம் தந்தையே பள்ளி எழுந்தருள்வாயே. தன்னை தயாரித்து விட்டதாகவும் இறைவன் தன்னுள் வந்து அமர்ந்து இரவாமை கொடுத்து வளம் பெறும் வாழ்வில் வைக்க வேண்டும் என்று இறைவனை நோக்கி மன்றாடுவதாக இப்பாடல் அமைகின்றது. நம்மை தயாரிப்பதற்கு தடையாக இருப்பது எது என்று பார்த்தோம் என்றால் 605வது திருக்குறளிலே சொல்லப்படுகின்றது. நெடுநீர் மறவி மடி துயில் இந்நான்கும் நெடுநீரார் காமக்கலன். நெடுநீர் என்று பார்த்தோம் என்றால் தள்ளி போடுதல், ஒத்தி வைத்தல், மறதி, மடி என்பது சோம்பல், துயில் என்பது தூக்கம். இந்நான்கும் இறப்பதற்கு தயாராக இருக்கின்றவர்களுக்கு மகிழ்வூட்டுகின்றதாக இருக்கின்றது. இன்னும் எப்படி சொல்ல வேண்டும் என்றால், கடலிலே பயணித்து மூழ்கி சாவதற்கு தயாராக இருப்பவர்களுக்கான கப்பல், கலன் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. இந்நான்கையும் நாம் ஒதுக்கி அல்லது இவற்றை நாம் வெற்றி கொண்டு நம்மை நாம் தயாரித்து விட்டோம் என்றால் இறைவன் நம்முள் வருவதற்கு, இறைவன் நம்மை அடைவதற்கு, அவருக்கு நம் உடலிலே இருக்கின்ற கதவை திறப்பதற்கு நாம் தயாராக இருக்கின்றோம். ஒருவேளை நம்மை நாம் தயாரித்து கொள்ளவில்லை என்றால், விழிப்பாக நாம் இல்லை என்றால் நமக்கு கொடுக்கப்படும் தண்டனை என்ன என்பதனையும் இன்றைய நற்செய்தியானது சொல்லப்படுகின்றது. வீட்டு உரிமையாளரினுடைய விருப்பம் இன்னதென்று அறிந்து அதன்படி செயல்படாதவர் அதிகமாக அடிபடுவார். வீட்டு உரிமையாளரினுடைய விருப்பம் இன்னதென்று அறியாமல் செயல்படுபவர் அடிபட வேண்டிய வகையில் அடிபடுவார். எவரிடம் அதிகம் கொடுக்கப்பட்டுள்ளதோ அவரிடம் அதிகம் எதிர்பார்க்கப்படும் என்பதும் அங்கே சொல்லப்பட்டிருக்கின்றது. இன்றைய காலகட்டத்திலே வீட்டு உரிமையாளரின் விருப்பம் அறிந்து செயல்படாத நபர், அதாவது அதிகம் அடிவாங்கக்கூடிய நபர் யார் என்று பார்த்தோம் என்றால் இன்றைய காலகட்டத்து துறவிகள். ஏனென்றால் அவர்கள் தங்களுக்கு தேவையானதை உழைத்து பெற்றுக்கொள்ள வேண்டியது இல்லை. இந்த சமுதாயமானது அவர்களுக்கு தேவையானவற்றை கொடுத்து விடுகின்றது. இன்னும் விவிலியத்திலே கோர்பான் என்று நாம் வாசிக்கின்றோம். தங்களை இறைவனுக்கென்று அர்ப்பணித்து கொண்டவர்கள் தங்களுடைய தாய் தந்தைக்கு நிறைவேற்ற வேண்டிய கடமைகள், பணிவிடைகளை கூட அவர்கள் செய்ய தேவையில்லை என்று விதிவிலக்கு பெற்றவர்களாக இருப்பதாக நாம் காண்கின்றோம். அப்படிப்பட்டவர்கள் இறைவன் தன்னை வந்து அடைவதற்கு விழிப்பாக இல்லை, தன்னை தயாரித்துக் கொள்ளவில்லை என்றால் அவர்கள் மிகவும் அதிகமாகவே அடிபடுவார்கள். ஆனால் பொதுநிலையினராக இருக்கின்ற சாதாரண மக்கள் தங்களை தயாரித்துக் கொள்ளவில்லை என்றால் அவர்கள் சற்று குறைவாகவே அடிபடுவார்கள் என்கின்ற உண்மையை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். சரி, கண்டிப்பாக அப்பொழுது தண்டனை உண்டு என்றால் உண்டு. இறைவன் நம்மளுடைய குற்றங்களை எல்லாம் சுமந்து கொண்டு நாம் அடைய வேண்டிய தண்டனையை அவர் சிலுவை மரத்திலே அடைந்து விட்டார் அல்லவா? அப்படி இருக்க நாம் ஏன் தண்டனை பெற வேண்டும் என்றால் தண்டனை நமக்கு கொடூரமாக இருக்காது. மாறாக நாம் ஆன்ம பக்குவம் பெறாமல் இறைவனை அடைய முடியாது என்கின்ற உண்மையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சாதாரணமாக நம்மளுடைய விசுவாசத்திலே பார்க்கின்ற பொழுது செய்த குற்றங்களுக்கெல்லாம் நாம் பரிகாரம் தேடுகின்ற இடம் என்று உத்தரிக்க தலம் ஒன்றை சொல்லுகின்றோம். இந்த உத்தரிக்க தலம் என்பதனை நான் பிறவிக்குத்தான் ஒப்பிடுவேன். ஏனென்றால் இந்த ஆன்மா பக்குவம் பெறுவதற்கு பல்வேறு பிறவிகளை எடுப்பதாக நம்மளுடைய தமிழானது சொல்லுகின்றது. அருணகிரிநாதரை எடுத்துக்கொண்டோம் என்றால் எழு கடல் மணலினை அளவிடனும் அதிகம் எனது இடர்பிறப்பு என்று சொல்லுகின்றார். மாணிக்க வாசகரை எடுத்துக்கொண்டோம் என்றால் செல்லா நின்ற தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்து இழைத்தேன். மேலும் ஒருவர் சொல்லுகின்றார், இப்பிறவியில் நான் இறைவனை அடையவில்லை என்றால் எங்குருமோ என்ன நேருமோ எப்பிறவி எடுப்பேனோ பாவி உடம்பை எடுத்தேனே என்று பாடுகின்றார். இந்த ஞானிகள் எல்லாம் பொய் சொல்லுவார்களா?
ஆக பிறவி என்பது உண்மை. இந்த பிறவி என்று பார்க்கின்ற பொழுது இந்த உலகத்திலே இருக்கின்ற ஜீவராசிகள் 740 லட்சமோ என்னமோ சொல்லுகிறார்கள். அதாவது தாவரம் என்று எடுத்துக்கொண்டோம் என்றால் அதில் ஒவ்வொரு வகையிலும் பல கோடிகள் உண்டு. ஆனால் மொத்தத்தில் தாவரம் என்று ஒரு ஜீவராசியாக இருக்கின்றது. இதுபோல் எத்தனை கோடி லட்சங்கள் ஜீவராசிகள் நம் இருக்கின்றன. இவையெல்லாம் என்று மனித பிறப்பு அடையும். ஆக இத்தனை பிறவிகளையும் நாம் எடுத்துதான் இந்த மனித பிறவியை அடைந்துள்ளோம். இந்த மானுடலிலே நாம் இறைவனை இப்பிறவியில் காணவில்லை என்றால் மீண்டும் எத்தனை பிறவிகள் நாம் எடுப்போம்? அப்போ நம் ஆன்ம பக்குவம் அடைவது எப்பொழுது? நாம் இறைவனை அடைவது எப்பொழுது? இதுதான் நமக்கு கொடுக்கப்படுகின்ற தண்டனை என்பதனை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். எனவே அன்பிற்குரியவர்களே, இந்த நாளிலே இறைவனை நாம் அடைவதற்கு, இறைவன் நம்முள் வந்து குடிகொள்ளுவதற்கு, இறைவனுக்கு நாம் கதவை திறப்பதற்கு நாம் விழிப்பாயிருக்க வேண்டும். அந்த விழிப்பு நிலைக்கு நம்மை தயாரித்து கொள்ள வேண்டும். எனவே ஒழுக்க வழிமுறைகளை பயன்படுத்தி நம்மை நாம் தூய்மைப்படுத்தி கொண்டு நமக்கு உண்மையுள்ளவர்களாக இருந்து, பிறருக்கும் உண்மையுள்ளவர்களாக இருந்து, பிறருக்கும் பயனுள்ளவர்களாக இருந்து இறைவனை அடைய இந்த நாளிலே மன்றாடுவோம். ஆமேன். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன்.